திருச்சி Srirangam த்தை சேர்ந்தவர் ரவுடி அன்பரசன், வயது முப்பத்தி இரண்டு. பிரபல ரவுடி திலீப்பின் வலதுகரமாக இருந்தவர். இவர் மீது அடிதடி, மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அன்பரசன் Srirangam மேலூர் சாலையில் சென்று கொண்டிருந்த போது பைக்கில் வந்த கும்பல் அவரை சுத்து போட்டது. உயிர் பயத்தில் அன்பு அவர்களிடமிருந்து தப்பியோட முயன்றார். ஆனால் அந்த கும்பல் விரட்டி சென்று அன்புவை அரிவாளால் வெட்டி சாய்த்துவிட்டு தப்பிச் சென்றது. Srirangam கோயில் அருகே நடந்த கொலை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவுடி அன்புவின் உடல் வைக்கப்பட்டுள்ள Srirangam மருத்துவமனை முன் அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்விரோதம் காரணமாக இக்கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கப்படுகின்றனர். தப்பியோடிய குற்றவாளி கும்பலை அவர்கள் தேடி வருகின்றனர்.